நாளுக்கு நாள் RS பாரதியின் திமிரு பேச்சு கூடிக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லலாம். நேற்றுக்கு போராட்டம் நடத்த போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போராட்டத்தில் கலந்துக்கிட்டாரு. கலந்தவங்க பேசாம போராட்டமா வீட்டுக்கு போனோமான்னு இருந்திருக்கணும். ஆனா அதை அவர் பண்ணல. தேவையில்லாம ஒரு பேசு பேசினார். என்ன பேசினார் தெரியுமா? இப்பெல்லாம் தமிழ்நாட்டில் நாய் கூட தான் பிஏ படிக்குது அப்படின்னு சொன்னாப்ல. கஷ்டப்பட்டு டிகிரி முடிக்கிறவனெல்லாம் பார்த்தா இவங்களுக்கு நாய் போல தெரியுதா என்னன்னு தெரியல. அத்தோடி நிப்பாட்டாம பின்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்டே ஆட் பண்ணாப்ல. இயக்கம் போட்ட பிச்சையில தான்ப்பா நான் எல்லாம் டிகிரி முடிச்சேன் அப்படின்னு சொல்றாப்ல. நீங்க வேணும்னா இயக்கம் போட்ட பிச்சையில டிகிரி முடிச்சிருப்பீங்களா இருக்கும். ஆனா நாங்க யாருக்கிட்டையும் பிச்சை எடுத்தெல்லாம் டிகிரி முடிக்கல. அரசாங்கத்துக்கிட்ட இருந்து எங்களுக்கு ஏதாவது உதவி கிடைச்சாலும் அந்த உதவி நாங்க அரசாங்கத்துக்கு வரிப்பணமா எந்த ரூபாயை கட்டணுமோ அதுல இருந்து கிடைச்ச உதவி தான். ஸோ எவங்கிட்டையும் பிச்சை எடுத்து நாங்க டிகிரி முடிக்கல. நாங்க எங்க சொந்த காலில் நின்று தான் டிகிரி முடிச்சிருக்கோம். அதே நேரத்தில் மக்கள் ஒரு கடுமையான விமர்சனத்தையும் வச்சிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்த கவர்மெண்ட் தான் மக்களின் பிச்சையில வாழ்ந்துட்டு இருக்கு. மக்கள் போட்ட ஓட்டு பிச்சையில தான் இந்த கவர்மெண்டே நடந்துட்டு இருக்கு. அது தெரியாம இந்த திமிரு பேச்சு பேசிட்டு இருக்காரு RS Bharathi அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றாங்க. இது குறித்தான கேள்விகளை அண்ணாமலை கிட்ட எழுப்பும் போது அண்ணாமலை அவர்கள் திட்டவட்டமா ஒரு விஷயத்த சொல்றாரு. இதுக்கப்புறமும் RS பாரதியை பேச விட்டுட்டு வேடிக்கையெல்லாம் பார்க்க முடியாது. கண்டிப்பா இந்த பூனைக்கு நாங்க மணி கட்டியே தீருவோம் அப்படின்னு திட்டவட்டமா கூறியிருக்காரு. அந்த சம்பவத்தை நீங்களே பாருங்க.
இந்த மனுஷனை யார் இது செய்யாதனால அடுத்து நான் மைக்கு பிடிச்சி இன்னொன்னு சொல்றாரு, நாய் கூட பிஏ வாங்கலாமா, அந்த பிஏ வந்து வாங்கினா மரியாதை இல்லையாமா, நாய் கூட வாங்கலாமா அப்படின்னு. இவங்க நினைக்கிறாங்கன்னா அந்த பிஏ வாங்குறது உதயநிதி ஸ்டாலின் மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போகாம எங்கேயோ பரீட்சை எழுதி வாங்குறது, டிகிரியே இல்லாம இவங்க பாட்டு டிகிரி வாங்குறது. இங்க பிஏ படிக்கிறவங்களாம் கஷ்டப்பட்டு டவுன் பஸ்ல போய் ஏறி இறங்கி வெயில் நடந்து ஏதோ ஒரு ஜெராக்ஸ் கடையில புக்கை ஜெராக்ஸ் போட்டு அதை கஷ்டப்பட்டு படிச்சு அந்த குடும்பத்துல முதல் தலைமுறையா டிகிரி படிச்சு உருண்டு பிறண்டு படிக்கிறவங்க எல்லாம் நாயாமா. ஆனா இவங்க மாதிரி எங்கேயா டிகிரி வாங்கியிருக்காங்கன்னா யாருக்கு தெரியாது. உதயநிதி ஸ்டாலின் எந்த காலேஜுக்கு போனார் யாருக்கு தெரியாது. அவர் எக்ஸாம் எழுதுன யாராச்சும் பாத்தீங்களா? யாருக்கும் தெரியாது. இல்ல ஸ்டாலின் ஐயா எங்க போய் படிச்சாரு யாருக்கும் தெரியாது. ஆனா இந்த கட்சியை சார்ந்தவர்கள் மேடையில மைக் எடுத்து இந்த மாதிரி பிஇ வாங்கினவங்களாம் நாய். அதனால தொடர்ந்து பேசிட்டே இருக்காங்கண்ணா. இதற்கு ஒரு இடத்துல மணிக்கட்டி ஆகணும். அதனால தான் நான் முடிவு செய்திருக்கின்றேன், இந்த கள்ளக்குறிச்சியில என்னை பற்றி பேசிய அவதூற இன்னைக்கு வழக்காக நான் முன்னெடுக்க போகின்றேன். எப்பவுமே நோட்டீஸ் கொடுப்போம், நோட்டீஸ்க்கு அப்புறம் ஆக்ஷன் எடுக்க.
திமுக இருந்து RS Bharathi அவ்வப்போது லூஸ்டாக் விட்டு மாட்டிக்கிறாரு. அதே போல இப்ப அதிமுக இருந்து ஜெயக்குமாரும் வாரத்துக்கு ஒருக்கா நானும் லூஸ்டாக் விடுவேன், நானும் மாட்டுவேன் அப்படின்னு தேவையில்லாம வந்து அண்ணாமலை கிட்ட சிக்கி சின்ன பின்னமாயிட்டு இருக்காரு. அதே போல போன வாரம் ஒரு கருத்து சொல்ல அந்த கருத்துக்கு இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் அவரை போட்டு புரட்டு புரட்டுன்னு புரட்டி எடுத்திருக்காப்ல. அந்த சம்பவத்தையும் பாத்துருங்க.
உங்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க 6 மாசம். அது மாதிரி எங்களுக்கு தகவல் வருது. அது தெரியாம அவர் கருத்து சொல்லிட்டு இருக்காரு போராட்டம்லாம் அப்படின்னு சொல்றாரு.
ஆனா அரசியலை வந்து படிக்காம இருந்தா எப்படி இருப்பீங்கன்னா, ஜெயக்குமார் அவர்கள் உதாரணம். அரசியலை யாரோ பூந்துட்டு ஒரு வெள்ளை வேட்டி சட்டையை கட்டிக்கிட்டு யாரோ வாழ்க, இவர் நாமம் வாழ்க, அந்த நாமம் வாழ்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் பாதி பேர் சுத்திட்டு இருக்காங்க. அவங்கனாலதான் இந்த அரசியலுக்கு பீடையே பிடிச்சிருக்கு. இந்த அரசியல் ஏன் கெட்டு குட்டிச்சுவரா இருக்குன்னா, இந்த தலைவர்களுடைய பேரை சொல்லி நாமம் போட்டுக்கொண்டு கரைவேட்டியை கட்டிக்கொண்டு 1980ல 90க்கு தலைவர்கள் போட்ட ஓட்டை வாங்கி இன்னும் அதிமுக என்கின்ற கட்சி உயிரோடு இங்க இருக்கு.
இன்னைக்கு அந்த கட்சியினுடைய அழிவுக்கு பல பேர் காரணம்னா ஜெயக்குமார் அவர்கள் முதல் காரணம். சொந்த ஊரு, அமைச்சரா இருந்தாரு, தென் சென்னை கோட்டையினார், சொந்த பையன் டெபாசிட் இழந்துட்டார். அவரெல்லாம் பேசலாமா? அவரெல்லாம் மீடியா முன்னாடி வந்து பேசலாமா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் ஜெயக்குமார் அவர்களுடைய சொந்த பையனை இத்தனைக்கு எங்க வேட்பாளர் அமைச்சரா இருந்தாங்களா? எங்க வேட்பாளர் அந்த பகுதியில் எம்எல்ஏ இருந்தாங்க? எங்க வேட்பாளர் எதுவுமே இல்லை. இவர் அமைச்சரா இருந்து இத்தனை ஆண்டுகள் கட்டி ஆண்டு இது என்னுடைய கோட்டைன்னு சொல்லக்கூடிய அந்த மனிதர் பையன் டெபாசிட் வாங்கல தென் சென்னை. அதனால இவரெல்லாம் அந்த பேச்சை நம்ம சீரியஸா எடுத்துக்கலாமாண்ணா? அதனால எனக்கு படிக்க பிடித்திருக்கிறது, நான் படிக்க போறேன். உங்களுக்கு படிக்க பிடிக்கலையா, நீங்க கரவேட்டி கட்டிக்கிட்டு அதே அரசியல தமிழ்நாட்டு மக்கள் பாரு. இளைஞர்கள் விரும்புறாங்க, ஒரு பொலிட்டீஷியன் அப்டேட்டடா இருக்கணும்னு விரும்புறாங்க. அப்டேட்டடா இருக்கணும், ஃபேபியன் சோசியலிசம் தெரிஞ்சுக்கணும். ஏன் யூரோப்பியன் நாடுகள்லாம் ரைட்டை நோக்கி போகுது தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இங்கிலாந்துல எலெக்ஷன் நடக்குது, ஏன் லேபர் பெரிய அளவுல ஜெயிக்க போறாங்க புரிஞ்சுக்கணும். எப்படி பாலிடிக்ஸ் மாறுது, இளைஞர்கள் வந்த பிறகு எப்படி அவங்க மனநிலை மாறுது தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அரசியல் இருக்கும் பொழுது உங்களை மெருகேற்றிக் கொள்ள வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. எதுவுமே இல்லை, காலையில வீட்டுல லுங்கியை கட்டி பிரஸ் மீட் வைப்பேன் ஜெயக்குமார் அண்ணன், சாயந்தரம் லுங்கி கட்டி நைட் 8:30 மணிக்கு ஒரு பிரஸ் மீட் வைப்பேன். இந்த ரெண்டை வச்சா கட்சி வளர்ந்துருமானே? அப்புறம் என்னை கட்சியிலிருந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க, சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்கன்னா எங்க உட்கார்ந்து நான் பேசிட்டு இருக்கேன்? ஜெயக்குமார் அவர்களுக்கு ஆகும். அதிமுக காரங்க தலைவர்கள்லாம் சாமி வேண்டாம், எப்படியாச்சும் இந்த அண்ணாமலை வெளியே அனுப்பிடணும், எப்படியாச்சும் இந்த அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வெளியே வச்சுட்டா அவங்க தப்பிச்சுக்குவாங்க. எங்கேயும் போக போறது இல்ல, இங்கதான் இருக்க போறேன்னா. அதனால எவ்வளவு சாமி வேணாலும் ஜெயக்குமார் அண்ணனை கும்பிட்டும், சாமி சாமி இந்த அண்ணாமலையை மட்டும் பாஜக. ஏன்னா அண்ணாமலைங்கிறது பாஜக 1 லட்சத்துல ஒருத்தர். இந்த அண்ணாமலை போனா அடுத்து குப்புசாமியோ ராமசாமியோ இன்னொரு சுந்தரம் வந்து என்னை விட இன்னும் 10 மடங்கு சிறப்பாக செய்யத்தான் போறாங்க. அல்லது மாலினியோ நளினியோ இன்னொரு அக்கா வந்து செய்யத்தான் போறாங்க. அதனால அந்த ஒரு அண்ணாமலை வெளியே போயிட்டா அதிமுக இழந்த இடத்தை பிடிச்சிடலாம்னு நினைக்கிறதெல்லாம் பகல் கனவு. ஜெயக்குமார் அண்ணன் லுங்கியை கட்டிட்டு எத்தனை பிரஸ் மீட் வேணாலும் கொடுக்கட்டும், ஒரு ஒரு பிரஸ் மீட்டும் அதிமுக அழிந்து கொண்டிருக்கிறது என்பது தொண்டர்களுக்கு தெரியும், அதிமுக தொண்டர்களுக்கு தெரியும். முனுசாமி அண்ணனும் ஜெயக்குமார் அண்ணனும் ஒரு பிரஸ் மீட் பேசினா பிஜேபிக்கு 1% ஓட்டு இந்த பக்கம் அதிகமாகும். அதனால அவங்க நிறைய பேசணும், நிறைய அது மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் எங்க கட்சி இன்னும் வேகமா வளரும்.
இந்த சம்பவங்களை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? அண்ணாமலை அவர்கள் தீர்க்கமாக சொன்னது போலவே இதுக்கப்புறம் RS Bharathi அவர்கள் இந்த மாதிரியான திமிரு பேச்சு பேச விடாம தடுப்பார் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இதில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. Thank you.